அதே போல ஃபிஃப்டி நைன் பர்சன்டேஜுக்கு பிரச்சனை வரும்ன்றத பாட்டாளி மக்கள் கட்சி ஆழமா நம்புதா? ஏன்னா கேஸ் அங்க ஹியரிங்ல இருக்கு. அப்போ நீங்க வந்து ரியாக்ஷனா நடக்கும் போது அதுக்கு ஒரு பாதிப்பு வந்ததுன்னா நிச்சயமா பிரச்சனையை எழுப்புவோம் அப்படின்னு சொல்றீங்க.
ம்
அது அது அப்படி ஒரு நிலை இருக்காது.
அதாவது தூங்குற போன்று நடித்து கொண்டிருப்பவர்களை எழுப்புவதற்காக எங்களுக்கு வேற வழி தெரியல. தூங்குறவங்க எல்லாம் எழுப்பலாம், அதாவது தூங்குவது போல நடித்து கொண்டிருப்பவர்களை வேற எப்படி எழுப்புறது? ஏன்னா இந்த பாதிப்பு கடந்த பதினைந்து ஆண்டு காலமாக ஒரு கத்தி அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு மேல தொங்கிக் கொண்டிருக்கிறது உச்ச நீதிமன்றத்துல. இந்த வழக்கு என்னைக்கு வேணா வரலாம். வந்ததுன்னா நீதிபதிகள் கேட்கின்ற முதல் கேள்வி, நீங்க கணக்கெடுத்து நடத்துறீங்களா, கணக்கு இருக்கா? தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு மக்கள் பட்டியலினத்தை சார்ந்தவர்கள், பழங்குடி மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள், பிற்படுத்த மக்கள் இருக்கிறார்களா என்று கணக்கு வேணும். நம்ம கிட்ட கணக்கு கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு கணக்கு வச்சுட்டு இருக்கிறோம். தெலுங்கானால எடுக்க முடியுது, ஏன் தமிழ்நாட்டில் எடுக்க முடியல? நீங்க சமூக நீதி பேசுறீங்க. சமூக நீதியினுடைய அடித்தளம் என்ன? பின்தங்கி இருக்கிற அனைத்து சமுதாயங்களும் முன்னேறிய சமுதாயங்களுக்கு நிகராக முன்னேற்றம் அடைய வேண்டும். அதுதான் சமூக நீதி. அப்போ நீங்க பின்தங்கிய மக்கள், எந்த மக்கள் யார் எந்த அளவுக்கு பின்தங்கி இருக்கிறாங்கன்னு உங்களுக்கு கணக்கு எங்க இருக்கு? உங்களுக்கு எப்படி தெரியும் அது? அவங்கள முன்னேற்றுவதற்கு நீங்க இதுதான் அடித்தளம், இன்ஃபர்மேஷன் டேட்டா தானே. இதுவே எங்களுக்கு எடுக்க முடியாது, எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு போய் சொல்லிட்டு இருக்கீங்க. தெலுங்கானா அங்க இருந்து தமிழ் இந்தியாவில் தான் இருக்கு தெலுங்கானா மாநிலமும், பீகார் மாநிலமும் இந்தியாவில் தானே இருக்கு, தமிழ்நாடு இந்தியாவில் தானே இருக்கு. அவங்களுக்கும் ஒரே சட்டம் தானே. Statistical act two thousand and eight படி யார் வேணா எடுக்கலாம், கணக்கு எடுக்கலாம். நாங்க என்ன சென்சஸா கேட்கிறோம் உங்ககிட்ட? உங்ககிட்ட சர்வே தானே கேட்கிறோம். சர்வே எடுத்து எந்த சமுதாயம், எந்த மக்கள் எந்த நிலையில இருக்கிறாங்க. இப்ப மலைக்குறவர்கள் இருக்கிறாங்க. மலைக்குறவர்கள் வந்து ரொம்ப ரொம்ப குறைவான எண்ணிக்கையில இருக்கிறாங்க. அவங்க எங்க இருக்கிறாங்க, எப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, அதுல யாராவது படிச்சிருக்கிறாங்களா, யாராவது அரசு வேலை இருக்கா, அவங்களை எப்படி முன்னேற்றுவது? இடஒதுக்கீடு மட்டும் கிடையாது, சமூக நலத்திட்டங்கள். பீகார்ல ஒரு கணக்கெடுப்பு நடத்தினாங்க. அதுல வந்து ஆறாயிரம் ரூபாய்க்கு குறைவான வருமானம் பெற்ற கிட்டத்தட்ட ஒரு ரெண்டே கால் லட்சம் குடும்பங்கள் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அந்த ரெண்டே கால் லட்சம் குடும்பங்களுக்கு அது நலத்திட்டங்கள் கொடுத்திருக்கிறாங்க. காசு கொடுத்து அவங்களை தொழில ஊக்குவித்து படிக்க வச்சிருக்கிறாங்க. அதுதான் போக்கஸ்டு சோசியல் இஷ்யூஸ் தானே. இது இதுக்கு நமக்கு கணக்கு வேணுமே. எத்தனை பறவைகள் வருது, வலசை பறவைகள் ரஷ்யால இருந்து எத்தனை வருது, சைனாவில இருந்து வருது, ஆஸ்திரேலியால இருந்து வருது, எத்தனை வந்து கால்நடைகள் வந்து தெருவுல சுத்திட்டு இருக்குது, எத்தனை தெரு நாய்கள் சுத்திட்டு இருக்குது, இதெல்லாம் கணக்கு வச்சிருக்கிறோம் நம்ம.
ஆனா இங்க இருக்கிற நிலையில எத்தனை மக்கள், எத்தனை சமுதாயங்கள் பின்தங்கி இருக்கு, அவங்க முன்னேறி இருக்கிறாங்களா? இவ்வளவு காலமா இடஒதுக்கீடு பெற்ற சமுதாயங்கள் அவங்க என்ன நிலையில இருக்கிறாங்கன்னு அதை தெரிஞ்சுக்கிறது கூடமா முதலமைச்சருக்கு மனசு இல்ல. பின்ன சமூக நீதி பத்தி பேச முதலமைச்சர் தகுதி கிடையாது. அப்போ வார்த்தைக்கு வார்த்தை நாங்க தந்தை பெரியாருடைய வாரிசு, சமூக நீதி எங்க உயிர் மூச்சுன்னு பேசினா, வசனம் பேசினா போதாது. கணக்கெடுப்பு நடத்துங்க, தெலுங்கானால நடத்திருக்காங்க, எடுத்துங்க. எடுத்து யார் யார் எந்த நிலையில இருக்கிறாங்க. எங்களுடைய கோரிக்கை என்னன்னா நூறு விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுத்துட்டு போங்க. ஒரு பக்கம் மக்கள் தொகை எடுங்க, இன்னொரு பக்கம் சமூக பின்தங்கிய நிலை எடுங்க, எல்லாத்துக்கும் கொடுங்க. பிராமணருக்கு கொடுங்க, ரெட்டியாருக்கு கொடுங்க, நாயுடுக்கு கொடுங்க, எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு போங்க. பட்டியலினத்தை சார்ந்தவர்களுக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டுல பதினெட்டு விழுக்காடு இடஒதுக்கீடு. ஆனா அங்க மக்கள் தொகை, அவங்க மக்கள் தொகை இருபத்தி ரெண்டு விழுக்காடு, அவங்க உயர்த்திட்டு போங்க. இதுதான் எங்களுடைய கோரிக்கை. இது இதை செய்ய முடியாது. அதாவது சட்டமன்றத்துல பொய் சொல்ற முதலமைச்சர் எங்கேயா பாத்திருக்கீங்களா? சொல்றாரு முதலமைச்சர் சட்டமன்றத்துல பீகார்ல கணக்கெடுப்பு நடத்துறது வந்து பீகார் உயர்நீதிமன்றம் தடை செஞ்சிருக்கிறாங்க. இது எவ்வளவு தவறான ஒரு செய்தி, தவறான கருத்து, இது பொய்யான கருத்து. பீகார் உயர்நீதிமன்றம் பீகார் மாநிலத்தில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தியதை தடை செய்யல, நடத்தி அதில் இடஒதுக்கீட்டை உயர்த்தியது, அதை வந்து தற்காலிகமா தடை பண்ணியிருக்கிறாங்க, அவ்வளவுதான். கணக்கெடுப்பை தடை பண்ணல. ஆனா முதலமைச்சர் கணக்கெடுப்பை தடை பண்ணிட்டாங்கன்னு சட்டமன்றத்துல பேசுறாரு. அப்போ இதெல்லாம் வந்து அப்போ என்ன அதிகாரி என்ன பண்றாங்க? தப்பான செய்தி முதலமைச்சர் கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
நேற்று வந்து
இந்த கேள்வி நீங்க அவர்கிட்ட தான் போய் கேட்கணும்.
பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ் தேவைப்படுறாங்களா தமிழக அரசியல? பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி எலெக்ஷன் தேவைப்படுறாங்க.
அது ஒவ்வொரு கட்சியை பொறுத்து இருக்கு, ஒரு ஒரு கட்சியை பொறுத்து. ஏன்னா இன்னைக்கு ஆஹ், அரசியல் என்பது ஒரு ஆஹ், தகவல் தொழில்நுட்பம் இணைந்திருக்கிறது. டிஜிட்டலைசேஷன் ஆஃப் பாலிடிக்ஸ் இருக்குது அதுல. ஏன்னா அதுல வரிசைப்படுத்தி அப்ப அந்த காலத்துல போவோம், பேசுவோம், அதெல்லாம் இருக்கு. இப்ப social media plays an integral part of it like அது போன்று அது இல்லாமல் எல்லாமே டிஜிட்டலைசேஷன் இருக்கு. அவங்களுக்கு இணைப்பு, நானும் எங்களுடைய என்னுடைய கிளை செயலாளர்கிட்ட பிசிக்கலா பேச முடியாது, பேசுறதுக்கு வந்து ஒரு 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 கொஞ்சம் டைம் ஆகும். ஆனா டக்குன்னு அவங்க நினைச்சாலும் என்ன கம்யூனிகேட் பண்ணலாம். அப்படிலாம் இருக்கிற சூழலை உருவாக்கிட்டு இருக்கு இருக்கிறது நமக்கு இது போன்ற தொழில்நுட்பங்கள், தேவை, இது போன்ற நிபுணர்கள் தேவைப்படு தேவைப்படுகிறார்கள். நன்றி நன்றி.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.